வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். மிகவும் மன வருத்தத்தோடவும் வேதனையோடையும் தான் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். எனக்குள்ளே எவ்வளவோ அழுக வருது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நான் முதலே சொல்லிடுறேன், நான் இடையில அழுதா யாரும் வந்து வருத்தப்பட வேணாம், அதை நாடகம்னு யாரும் சொல்ல வேணாம். காரணம் என்னென்னா, என் மனசுக்குள்ள அவ்வளோ வேதனையும் வலிகளையும் குமுறல்களையும் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். சில விஷயங்களை பேசுகிறத வந்து நம்ம அழுகாமல் அதை சிரிச்சுக்கிட்டே கூட கடந்து போகலாம். நான்லாம் எப்பயுமே அப்படி தான். எனக்கு ஒரு விஷயம் வந்து அழுக வர்ற மாதிரி இருந்தால் அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போவேன். அதை மாதிரி தான் இப்போ இந்த இந்த உலகத்தை நினச்சேன், நான் சிரித்தேன். அப்படி தான் இந்த வீடியோ இருக்கும். அதாவது எது எதுக்கோ எவ்வளவுக்கோ என்னென்னமோ செலவு பண்ணேன். நல்ல துணிமணி எடுத்தேன், கூத்தியாளுக்கு நல்லா வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், நகைநட்டு வாங்கி போட்டு அழகு பார்த்தேன். இது போக இன்னும் என்னென்னமோ என் வருமானத்தை பூரா என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் கேவலம் கேவலமாக பேசுகிறது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தினம் ஆறு மணிக்கு வந்து லைவ் போடுவேன், காலையில் வீடியோ போடுறேன், நைட்டு பத்து மணிக்கு உட்காந்து கத்துறேன், கதறேன், பாட சொல்கிறீங்க பாடுறேன், ஆட சொல்கிறீங்க ஆடுறேன். என்னை என்ன வேணாலும் எப்படி வேணாலும் என்னை ஒரு காமெடியனாக நினச்சா காமெடியன், என்னைய வந்து ஒரு அண்ணனாக நினச்சா அண்ணன், என்னைய வந்து கூட பிறக்காதவன் நினச்சா அவன், மாமனா நினச்சா மாமன், எல்லாத்துக்கும் உங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து நெறிஞ்சு கொடுத்து வாழ்க்கையவே இதில் வர்ற வருமானத்தையும் யார் யாருக்கோ இந்த ஒரு பா பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஓடோடி பாடுபட்டேன் நாளெல்லாம் யார் யாருக்கோ, சேராமல் போனதடி சேர்த்தது தாய் யாருக்கோ, பெத்தவன தள்ளி வச்ச பாவத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு வரியை சொல்ல போனேன், பெத்தவளை தள்ளி வச்ச பாவத்துக்கு பெயிண்ட் அடிக்க காசு வந்து சேரலையே. இப்போ தெரியுதா நான் எதுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேங்கிறது? உலகத்துக்கே நல்லது செஞ்சேன், உலகத்தில் உள்ளவங்களை எல்லாரையும். இதில் ஒரு விஷயம் நான் கடைசியாக சொல்கிறேன், ஆனால் அது அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு தெரியும். சுமியை பற்றி நான் இப்போ வரைக்கும் சுமியை விட்டு கொடுக்காம இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறதையும் உங்கள் முன்னால் நான் இப்போ சொல்லுவேன். இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு நேற்றுலேருந்து. நேற்றே நான் சாயங்காலம் வீடியோ போட்டேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, காசு இல்லை, இருபத்தி மூணாந்தேதிக்கு மேலே தான் சம்பளம் வரும், இருபதாந்தேதியே எங்கள் அம்மாவோட விசேஷம் வருது, எங்கள் அம்மா வீட்டுக்கு யாராவது காசு போட்டால் வெள்ளையடிப்பேன், இல்லாட்டினா பிரியாணி போட மாட்டேன், அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னேன். ஆனால் இதில் எல்லாம் சூர்யா கூட வந்து குற்றாலம் போகணும்னு அந்த தோடை போய் அடமானம் வச்சு குற்றாலம் போனான். அது போக சில பேர் காசு போட்டாங்க. ஏன்னா வெறும் ஏழாயிரம் ரூபாயை வச்சு எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. நாங்கள் போட்ட ரூமே மூணு நாளைக்கு ஆறாயிரம் ரூபா, பெட்ரோலு அது ஒரு மூணாயிரம் ரூபா, ஒம்பதாயிரம் ரூபா ஆச்சா. இது போக சாப்பாடு செலவு, சரக்கு செலவு எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் காலி. இதில் பத்து ரூபா வந்து வெளியிருந்து வந்தது, ஏழு ரூபாங்கிறது இவ தோட அடகு வச்சது. ஆக பதினேழாயிரம் ரூபா காலி. அதுக்கு மொதல் வாரம் போய் என் குடும்பத்துக்கும் நான் தான் செலவு பண்ணேன். அந்த வகையிலையும் எனக்கு க என்னுடைய யூடியூப் வருமானத்திலேருந்து கொடுக்காம வெளியில் உள்ளவங்க ப்ரைவேட்டாக எனது சகோதரிகள் மாப்பிள்ளைகள்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வெளிச்செலவுகளுக்கு, இந்த குற்றாலம் குடும்பத்தோடு போகிறதுக்கு, கூமாப்பட்டி கூட போகிறதுக்கெல்லாம் எனக்கு ஏகப்பட்ட காசு வந்துச்சு, எல்லாமே நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், வருத்தம் இல்லை. ஆனால் என் பெத்த தாயோடைய நினைவு நாள் செப்டம்பர் இருபதாம் தேதி, உங்கள் மாமா உங்கள் அண்ணே இந்த பூமியில் வந்து பிறந்ததுக்கு காரணமாக இருந்த ஒரு தெய்வத்தாய், அந்த தாயோடைய பிறந்த நாள், சி இறந்த நாள். அதுக்கு எனக்கு தொண்டெல்லாம் அடைக்குதுப்பா, என்னால் பேச முடியல, இருந்தாலும் நான் தொடர்ந்து பேசுகிறேன். அதுக்கு இது வரைக்கும் சூர்யா சைடில் இருந்து சரி இந்தா இதே தோட திருப்பி போய் அடகு வை, வச்சு பெயிண்ட் அடி, சாப்பாடு போடு, ஏழு ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபா கூட வாங்கு, செலவு பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம், சம்பளம் வந்ததுக்கப்புறம் கூட திருப்பிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய் வரல. ரெண்டாவது, அடுத்தவங்கள நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ எப்படின்னா பல பேர் அவங்கள வந்து மூலச்செலவை பண்ணி அவனுக்கு எதுக்கு செய்கிற, அவங்ககிட்ட தான் பல லட்சங்கள் இருக்கே, கோடிகள் இருக்கே, அவனுக்கெல்லாம் வந்து செய்யாத, அவன் வந்து கொடுக்குற காசை பூரா ஒதுக்குறான், அவனுக்குன்னு சொல்லி எதுவும் நான் என்ன சொல்கிறேன், கொடுக்குற காசை பூரா எங்கே போகுதுங்கிறத யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் என் மேலே தான் குத்தம் சொல்கிறீங்க. இன்றைக்கி இந்த நிலமையில நான் உட்காந்துருக்கேன், பதினஞ்சாந்தேதி ஆகிப்போச்சு, இருபதாந்தேதி அம்மாவோட நினைவு நாள், இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது, இதுக்குள்ளே என்னைக்கு நான் வெள்ளையடிக்கிறது, என்னைக்கு நான் இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சூர்யா சைட்லேருந்து எதுவுமே எனக்கு இப்போ வரைக்கும் வரல. அவ அவளுடைய நினப்பு என்ன, இதை எப்படா எப்படியாவது எங்கிட்டாவது பிச்சை எடுத்தாவது பெயிண்ட் அடிச்சிருவேன் வீட்டுக்கு அப்படிங்கிற நினப்பில் அவ இருக்கா. ஆனால் இதையும் தாண்டி எனக்கு சுமி சொன்ன ஒரு விஷயம், என்ன இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன். சுமி சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? யாருக்கிட்டையும் கேட்காதீங்க, நான் இருக்கேன், நான் வாங்கி போட்டிருக்க செயின் இருக்குது, அச்சு வீட்டு செயின் வேணுமா இல்லை என் வீட்டு செயின் வேணுமா, ஏதாவது ஒன்று தர்றேன், போங்க அடமானம் வைங்க. எதுக்குங்க அஞ்சு பேர்த்துக்கு வெள்ளைச்சோறு போடுறேன்னு சொல்கிறீங்க? ஒரு ஐம்பது பேருக்கு பிரியாணி போடுங்க, இல்லை ஒரு நூறு பேருக்கு கறிச்சோறு போடுங்க. உங்கள் வீட்டிலேயே கூப்பிட்டு வந்து மாடியில் வந்து ஒரு சாமியான பந்தல் போட்டு எல்லாருக்கும் வந்து பந்தி வச்சு அம்மாவுக்கு பாத்தியா ஊதி உங்கள் அம்மாவுக்கு எங்கள் மாமியாருக்கு செய்யுங்க. நாங்கள் வர்றோம், சம்மதக்கார அம்மாவை கூட்டிகிட்டு வர்றேன், நான் வர்றேன், நீங்கள் ரெடியா? நான் தர்றேங்க, என் செயினை தர்றேங்க, இல்லை மயன் செயினை தர்றேங்க, நீங்கள் நடத்துங்க நல்லபடியாக, யார்கிட்ட போய் எதுக்குங்க நீங்கள் கெஞ்சுறீங்க கேட்குறீங்கன்னு சொல்லி சுமி முன்னால் வந்து இப்போ எனக்காக இவ்வளோ தூரம் பேசியிருக்கு. இப்போ இங்கே வந்து நடந்த சம்பவம், நான் வந்து எதையுமே என்னுடைய முக கவலைகள், என் மனவேதனைகள் எல்லாமே யாருக்குமே வெளியே தெரியாது. என் கண்ணில் எனக்கு எவ்வளோ கவலை இருக்குது, எனக்குள்ளே எவ்வளோ சோகம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ஒரே ஆள் சுமி தான். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக என் கூட வாழ்ந்துருக்காங்க, எனக்காக மூணு பிள்ளைய பெற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது நான் கவலைப்பட்டால் அங்கே அவங்களுக்கு கண் கலங்கும், எனக்கு இங்கே மனசு வலிச்சா அவங்களுக்கு அங்கே இதயம் சுக்குநூறாக நொறுங்கும். என்னதான் அவங்க வந்து இந்த சுகையில் இந்த அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி பல பேரை பேசினாலும் அதெல்லாம் வேற வேற இது டிபார்ட்மெண்ட். ஆனால் எனக்குன்னு வரும்போது, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, என் தாய்க்கு ஏதாவது நான் நல்லது செய்யணும்னு நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, நான் தடுமாறி நிற்கும்போது எனக்கு தோளுக்கு தோளா என்னைய தாங்கிறது சுமி தான். இப்போ கூட என் நகையை தர்றேன், நான் அவள் கழுத்தில் போட்டிருக்கிறது இவளை மாதிரி அஞ்சரை பவுனு, அந்த தோடு, கையில் பிரேஸ்லெட்டு, வகை வகையாக மோதிரம். சுமி கையில் பார்த்துருக்கீங்களா என்னைக்கா ஒரு மோதிரம் இருந்திருக்கா? அழகான அந்த விரல்களுக்கு ஒரு அஞ்சு மோதிரம் போட்டால் கூட அழகு தான். ஆனால் ஒரு மோதிரம் கூட கிடையாது, ஒரே ஒரு செயின். அதுவும் அவள் கஷ்டப்பட்டு என்கிட்ட கூட கேட்கல. கடவுள் மேலே ஆணையாக, எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், என்கிட்ட கூட ஒரு பத்து காசு கேட்கல. இந்த செயின் வாங்க போகிறேன், இல்லை சேதாரத்தை குறைச்சி பேசி விடுங்க, இல்லை ஏதாவது வந்து எனக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுங்கன்னு கூட கேட்கல. அவள் வந்த வருமானத்தில் அவள் யூடியூப்பில் வந்த காசில் வாங்கி அந்த செயின் போட்டிருக்கா. அதை கூட நான் கேட்குறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா கட்டின பொண்டாட்டிக்கிட்ட இருந்து நம்ம கட்டின பொண்டாட்டிக்கு செஞ்சு தான் பார்க்கணும். பூமாப்பட்டிக்கே இவ்வளவு செய்கிறேன், நகையாக பூட்டி அழகு பார்க்குறேன். ஆனால் அவள் கையிலேருந்து ஒரு அஞ்சு காசு நகட்ட மாட்டேங்கிறா. இப்போ வரைக்கும் சொல்கிறேங்க, வாயை திறந்து சூ சூர்யாவை தான் சொல்கிறேன், ஒரு வார்த்தை ஏண்டா அவ்வளோ நேற்று லைவை பார்த்துருப்பாள்ல, என்னோடய லைவை சாயங்காலம் நான் பேசுனது, நான் அப்படியே வந்து காசு இல்லாமல் மறிக்கிட்டு நிற்கிறது எல்லாமே அவளுக்கு தெரியாமையா இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி அந்த அந்த சாப்டரை பற்றி பேசாமல் மஞ்சுவை பற்றி மாத்திரம் பேசுகிறான். எதுக்கு மஞ்சுவை பற்றி நீ வீடியோ போட்ட, ஏன் எட்டு நிமிஷம் வீடியோவில் அவளை வந்து அப்படி போய்ச்சுன்னா சொன்ன வச்ச, உண்மையிலேயே சண்டை நடந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி சாமி மேலே சத்தியம் பண்ணு, இவ்வளோ பேசுகிறாள்ல. அதே சத்தியத்தை நான் கேட்குறேன், உன்னால் சத்தியம் பண்ண முடியுமா? இப்போ வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு விசேஷம் வைக்கணும், இந்தாங்க உங்கள் அம்மா யார், எனக்கு அம்மா தானே. இவ்வளோத்துக்கும் நேற்று காலையில் கூட ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எப்பா இந்த மாதிரி வந்து நீ தானேப்பா அவங்களுக்கு வந்து மாமி மாமின்னு சொல்லிக்கிட்டு இருந்த, நீ தானேப்பா பாயாசம்லாம் காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருந்த, முந்திரி பருப்பு தூக்கலாக போட்டு குரு மருமகளேன்னு சொல்லி எங்கள் அம்மா உங்ககிட்ட தானேப்பா கேட்டுச்சு, அப்படி உள்ள தாய்க்கு ஏதாவது ஒன்று செய்யணுமேப்பா அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் மூச்சு விடலை. ஒரு வார்த்தை கூட சரிங்க எப்படி என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிற சிக்கா, ஏதாவது ஒன்று பேசுகிறாளா? அவளுடைய பொழப்புல தான் கரெக்டாக இருக்கா. வீடியோ போடுறது, ஃபேஸ்புக்குக்கு வீடியோ போடுறது, விதவிதமாக போட்டா எடுக்கிறது, கல்யாண வீட்டுக்கு போகிறது, கறிச்சோறு திங்கிறது, இதில் தான் அவள் கவனம் இருக்கே தவிர நாட்கள் நெருங்கிக்கிட்டே வருதே, தேதி பதினஞ்சாகி போச்சு, இன்னும் அஞ்சு நாளில் அவன் எவ்வளோ எத்தனை வேலை பார்ப்பேன் ஒத்தையா? அவன் தான் வெள்ளை அடிக்கணும், நான் தான் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அதுக்கு ஆளை போட்டு எல்லாம் ரெடி பண்ணணும், சாப்பாட்டுக்கு சொல்லணும், ஒரு பத்து பேருக்கு கூப்பிட்டு அந்த அம்மா பேரை சொல்லி கொடுத்தா தானே அந்த அம்மாவுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும். இப்போ வரைக்கும் ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த அம்மாவை நினச்சி ஒரு அஜரத்தை கூப்பிட்டு வந்து ஒரு பாத்தியா ஓதணும், ஒரு அவங்களுக்கு நினச்சி ஒரு ஊதுபத்தியை பொருத்தி வச்சோம். இறந்து ஒரு நாற்பது நாளைக்குள்ளே இதெல்லாம் செஞ்சேன். அதுலேயும் நாற்பது நாள் முழுசாக கூட செய்யலை. எங்கள் அம்மா இறந்து பத்தாவது நாளே நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்தது முப்பது நாள் கழித்து தான் வந்தேன். அந்த அம்மாவோட ஆத்மாவை முழுசாக சாந்தி அடைய கூட விடலை யாருமே. அந்த அளவுக்கு அந்த அம்மா ஒரு நிம்மதி இல்லாமல் தான் போய் சேர்ந்துச்சு. நாற்பது நாள் நாற்பதாவது நாள் பாத்தியா கூட என்னால் ஓத முடியாத அளவுக்கு மனவேதனையும், ஜெயிலுக்கு போய் இந்த பெட்ரோல் பிச்சை பண்ண வேலை, நான் போய் இவளும் போய் அதுக்கு ஏகப்பட்ட காசை செலவு பண்ணி வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த அம்மாவோட ஆத்மா சுற்றிக்கிட்டு தானே இருக்கும், இதே வீட்டில் தானே இருக்கும். இன்னும் வந்து என்னடா எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்காது. அந்த அம்மாவுக்கு வந்து நான் நல்லா இருக்கும்போதே கூட இருக்கும்போதே அந்த அம்மாவுக்கு ஏதாவது வேணுமாமான்னு கேட்டால் கூட எங்கள் அம்மா எதுவுமே வேணாம்டா நீ வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி சும்மா என் பாக்கெட்டில் கிடக்கிற சில்லற காசை கூட அள்ளி கொடுப்பேன். இந்த அம்மா வச்சுக்க மாட்டேறதுக்கு வேணான்னு சொல்லி என்கிட்ட ஒரு ரூபா கூட எதிர்பார்க்காத ஒரு தாய்க்கு லட்ச லட்சமாக இன்றைக்கி எல்லா பேத்துக்கும் நான் சம்பாரித்து கொடுக்குறேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு அனாதை மாதிரி நாலு பேர்கிட்ட பிச்சை எடுக்கிற நிலைமையை கொண்டு வந்து விட்டுட்டாங்க எல்லாருமே. இதில் கடைசியில் வந்து நான் யாரை நான் சொல்லுவேன்? எங்கள் அம்மாவுக்காக நான் யார்கிட்ட போய் நான் கேட்பேன்? யார்கிட்ட போய் நான் வந்து நிற்பேன்? எனக்கு வேணாம், இதையும் நாடகம் பாங்க, நடிப்பும் பாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், எனக்கு தேவையே கிடையாது. ஆனால் எதையுமே எதிர்பார்க்காத ஒரு தாய்க்கு எதையுமே செய்ய முடியாத ஒரு பிள்ளையா நான் இருக்கிறத நினைக்கும் போது நான்லாம் உசுரோடு இருந்தேன்னா என்னை செருப்பை கழட்டி நானே என்னை அடிச்சுக்கிட்டா என்ன, அந்த அளவுக்கு தான் நான் யோசிக்கிறேன். அந்த அம்மா எனக்காக ப பாடுபட்டு எவ்வளவோ அவளுக்கு இவளுக்கு கண்டவளுக்கெல்லாம் செஞ்சியடா. ஆ இப்போ அந்த அம்மா எங் என்ன நினைக்கும்? ஆ இன்னைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு எனக்கு பாத்தியா ஓதுறதுக்கு முடியாத நிலைமையில நீ நிற்கிறியேடா அப்படின்னு சொல்லி என்னை நினச்சி அந்த அம்மா வேதனைப்படாதா? ஆ இது கூட செய்ய முடியாத ஒரு பிள்ளையா பிறந்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன் சொல்லுங்க? சரி விடுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன், சில விஷயங்களை வந்து பேசலாம், நிறையா பேசலாம். ஆனால் பேசக்கூடிய நிலைமையில நான் இல்லை. யாரையுமே சொல்கிறதுக்கு குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. கடைசியில் வந்து கட்டின பொண்டாட்டி தாங்க காலத்துக்கும் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா உறுதுணையாக நிற்பா. இப்போ இந்த விஷயம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கே இவ்வளோ இந்த இப்படி இருக்கும்போதே இவ்வளோ சம்பாரித்து கொடுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இந்த நிலமைன்னா, நாளைக்கு நான் எனக்கு ஏதோ ஒரு இதில் ஏதாவது போய் ஒரு ஸ்ட்ரோக்லையோ இல்லை ஒரு நெஞ்சு வலியிலையோ ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை என்னால் முடியாமையோ ஒரு படுத்த படுக்கை ஆகிட்டேன்னா என்னை யார் பார்ப்பா?
கட்டின பொண்டாட்டி தான் கடைசியில் பார்ப்பா. அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இது சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நடக்கும்போது எங்கள் அம்மாவுக்கே எப்படின்னா, நான் இருந்து எங்கள் அம்மாவோட விசேஷத்தையே என்னால் பண்ண முடியலைன்னா என் கூட இருக்கிறவங்கள வச்சு இப்போ இவங்கனால எனக்கு என்ன லாபம்? இவங்கனாலன்னா நான் சொல்கிறது சூர்யாவை சொல்கிறேன், வேறு யாரும் போய் உங்களால் என்ன லாபம்னு ஒருத்தன் கேட்டுவிட்டேன், யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன். என் தங்கச்சிங்க எனக்கு போதுமான அளவு எல்லாம் செஞ்சுட்டாங்க, என் மாப்பிள்ளைங்க போதுமான அளவு எல்லாம் செஞ்சுட்டாங்க. யாரையுமே நான் குற்றம் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி ஒரு சூழல் இருக்கும். அவங்கவுங்க என்ன நம்மளுக்கு எதுவும் செஞ்சால் நாளைக்கு வந்து எதுவும் நம்மளை எதுவும் பேர் சொல்ல, உதாரணத்துக்கு பல பேரை சொல்லலாம். எனக்குன்னு ஒரு சூப்பர் சாட் பண்ண தீபாவை கூட நீ சூப்பர் சாட் பண்ணக்கூடாது அந்த டோமருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் சொல்லி இப்போ அந்த பிள்ளை சூப்பர் சாட்டு கூட பண்ண வர்றதில்லை. எனக்கு உதவி செய்கிறவங்களை பூரா பின்னால் இருந்து இவங்க கரிச்சு கரிச்சு கொட்டுறாங்க. யார்? இந்த சில ஐடிக்காரங்க போய் அவங்கள்ட்ட எல்லாம் போய் அவனுக்கே செய்கிற அவனுக்கே செய்கிறேன்னு சொல்லி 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 மெர்சிமாலேருந்து தீபாலேருந்து நம்ம வேடன் பரலோகத்திலேருந்து சிங்கப்பூர் முருகேசன்லேருந்து மியாவிலேருந்து இன்னும் அமெரிக்கா பொண்ணுலேருந்து எல்லாரையுமே நல்லது செய்கிறவங்கள பூரா என்கிட்ட இருந்து விலக்கி வச்சுட்டாங்க. நான் இப்போ யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு தனிமரமாக தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். அது எது எந்த விஷயத்தில் வேணாலும் நிற்கலாம். ஆனால் என் தாய் விஷயத்தில் நிற்கும் போது தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையும் வருத்தத்தையும் ரொம்ப கொடுக்குது. எனக்கு எது எதுக்கோ செலவு பண்ணாங்களே, இன்றைக்கி வந்து நம்ம எதுக்குமே செலவு பண்ண முடியாத ஒரு நிலைமையில நிற்கிறோமே, என்னன்னு கேட்கக்கூட நாதி இல்லாமல் நிற்கிறோமே அப்படின்னு நினைக்கும்போது கடைசி வரைக்கும் நம்ம குடும்பம் தான் கூட வரும் போல். சில பேருக்கு சில வருத்தங்கள் இருக்கலாம். அது என்ன வருத்தங்கிறத நான் சொல்லிடுறேன். என்னடா இவ்வளோ விஷயம் வந்து இன்னும் வந்து சுமி பேசிக்கிட்டே இருக்குது, சுமியோட வாயை வந்து இவர் கட்டுப்படுத்த மாட்டேங்கிறாரு, இவர் வந்து இன்னும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைக்கலாம். ஆனால் என்னுடைய உண்மையான நிலைப்பாடை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னால் போகக்கூட முடியலை அவங்க வீட்டுக்கு. நானும் கிட்டத்தட்ட குற்றாலம் போயிட்டு வந்து இன்றைக்கி எத்தனை நாள் ஆச்சு? குற்றாலத்துக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னாலேயே பப்பு கூட போகலை, குற்றாலம் போயிட்டு வந்து இப்போ வரைக்கும் போக முடியலை. நான் வர்றேன்னு சொன்னாலே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு நீங்கள் வீட்டுக்கே வர வேணான்னு சொல்கிற சுமிக்கிட்ட நான் போய் என்ன பேச முடியும்? சப்போஸ் நான் போய் இதெல்லாம் பேசாத, ஆனால் நானும் மறைமுகமாக சொல்லிட்டேன், உனக்கு வந்து பல பிரச்சனைகள் தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குப்பா, பார்த்து நடந்துக்க, சேர்க்கை சரியில்லாமல் சேராத, யாரையும் பகைச்சிக்கிறாத, நீ பகைக்கிற இடம் சாதாரண ஆளுக கிடையாது, என்னதான் இருந்தாலும் அவங்க நடவடிக்கை எடுத்தால் உன்னால் தாங்க முடியாது, கவனமாக இரு கவனமாக இருன்னு சொல்லி பல வ வகையிலையும் எச்சரிக்கை கொடுத்துட்டேன். சுகைல் விஷயத்துலேருந்தே நான் சொல்லிட்டேன், சுகைல் சுகையில் வந்து மீடியாக்குள்ளே கொண்டு வராத, அவன் யாரோ எங்கேயோ இருக்கிறவன், அவனை பேசி பேசி தான் உன்னுடைய பேர் இப்போ ரிப்பேர் ஆகி போய் கிடக்கு, வேணாம் நல்ல பேரை சம்பாரி, கடைசி வரைக்கும் என் சிக்குபாய் கூட வந்துடுவாருங்கிற நம்பிக்கையோடு பேசு, அப்படி கொண்டு போனாதான்ப்பா உனக்கு சப்போர்ட் நிறையா இருக்கும், இல்லைன்னா உன்னையவும் ஜட்டி கிழவி காம கிழவி இவளுக்கு இது தேவையா, கட்டின புருஷன் இருக்கும்போதே இன்னொருத்தனை வந்து போய் புச்சிக்குட்டி செல்லக்குட்டின்னு சொல்கிறாளே, இப்படிலாம் வாங்காதப்பா பேர். என் காது படவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து அண்ணே முந்தி இருந்த சுமியக்காவை எங்களுக்கு பிடிக்கும், முந்தி இருந்த சுமியத்தையே பிடிக்கும், இப்போ என்றைக்கு அவங்க வந்து இந்த சுகையில் சுகையில்னு சொன்னாங்களோ அதிலிருந்து அவங்கக்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நாங்கள் வச்சுக்கிறது இல்லைனே, நாங்கள் விலகிட்டோம்னேன்னு சொல்லி பல பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. இதை எல்லாமே நான் உங்கள்கிட்ட காட்ட விரும்பலை. அதே மாதிரி தான் இப்போ நீ ரொம்ப உதவி செஞ்சவங்களையும் பகைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்கிறது என் மூலியமாக டைரெக்டாகவும் சொல்லிட்டேன், என் மயங்கிட்டையும் சொல்லிட்டேன். அவன் சொன்னானா சொல்லலைன்னா எனக்கு தெரியாது. தம்பி பார்த்து வச்சுக்க, அம்மா போகிற போக்கு சரியில்லை, தேவையில்லாத இடத்த தொடக்கூடாத இடத்த தொட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசாதன்னு அவங்க பல தடவை சொல்லி திருப்பி திருப்பி இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இதோட விளைவுகள் பலமாக இருக்கும்டா, அடி விழுந்தால் தாங்க முடியாதுடா, என்னாலெல்லாம் நீயும் வரமாட்ட, என்னையும் எதிர்பார்க்காத, அப்படியே ஒரு இதாக ஆனால் செலவு பண்ணுறதுக்கு சூர்யா கிட்ட இருந்தெல்லாம் நான் பணத்தை வாங்க முடியாதுடா, ஒரு வக்கீலே வச்சு வைக்கிறோம், ஃபீஸு கட்ட வேண்டியது இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். இப்படி தான் என் மையம் பிரச்சனைக்கு பணம் கேட்டு அதை இப்போ வரைக்கும் அவள் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கான். என் மையம் பிரச்சனைக்கு பணம் கொடுத்ததை இப்போ வரைக்கும் நான் தான் செலவு பண்ணேன், நான் தான் செலவு பண்ணேன்னு சொல்லி சூர்யா சொல்லிக்கிட்டே இருக்கா. உங்களுக்கே தெரியும் நல்லா. இதே கதை தாண்டா நாளைக்கு உங்கள் அம்மா போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனையில் உள்ளே போனாலும் நான் யாருக்கிட்டையும் வாங்க முடியாது. அப்படியே அவள் கொடுத்தாலும் அப்படி அந்த காசில் சுமி வெளியே வந்தாலும் நான் தான் சுமியை வெளியே எடுத்தேன், நான் தான் சுமிக்கு வந்து இப்போ வ வக்கீலை வச்சேன், நான் தான் வந்து பாதுகாப்பு கொடுத்தேன், நான் தான் ஜாமீன் எடுத்தேன், நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி பெயில் எடுத்தேன்னு சொல்லுவாடா. வேணாம்டா, அதுக்கு முன்னால் அவளை எதுலேயுமே சிக்காமல் பார்த்துக்கடா, நான் சொல்லி கேட்க மாட்டேங்குதுடா, பழையபடி பழையபடி பேசிக்கிட்டே இருக்கடான்னு சொல்லி என் மகன்கிட்டையும் சொல்லிட்டேன். இது வந்து சம்மந்தப்பட்டவங்க புரிஞ்சுக்கிட்டா ரைட்டு. சம்மந்தப்பட்டவங்க இப்போ வரைக்கும் என்கிட்ட என் தங்கச்சியை தான் சொல்கிறேன், எதுக்கு சம்மந்தப்பட்டவங்க சம்மந்தப்பட்டவங்கன்னே நான் பேசணும், என் தங்கச்சியை தான் சொல்கிறேன், மெர்சிமாவை தான் சொல்கிறேன், போதுமா? இப்போ வரைக்கும் என்கிட்ட ஃபோன் பேசி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நாள் ஆச்சு. நான் அவங்கள்ட்ட பேசவே இல்லை. என்கிட்ட சொன்னாங்க, சொன்னதுக்கு நான் சுமிக்கிட்ட சொன்னேன். சுமி எதுக்குமே வந்து அடக்குற மாதிரி தெரியலை, இதை அடக்க முடியாத பொண்டாட்டியை வச்சுருக்கிறதுக்கு இவருக்கு என்ன அப்படின்னு நினச்சிருத்தா, இல்லை இப்படி ஒரு அண்ணன் நம்மளுக்கு தேவையான்னு நினச்சிருச்சா, இல்லை என்ன அது மன ஓட்டங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் நான் வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனையில் இருக்கேன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிட்டானே, நான் இருக்கேனே உங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள் இன்னைக்கு கப்சிப்புன்னு அமைதியாக இருக்குது. அப்படிங்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி ரைட்டு, இதில் வந்து ஏதோ வந்து என் மேலே மன கசப்பில் இருக்காங்க, இல்லை மனக்குழப்பத்தில் இருக்காங்களா, இல்லை கேப்பாரு பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்களா, என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் இப்போ நான் ஒரே ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் சூர்யாவையும் நம்ப போகிறதில்ல. இனிமேல் சுமி கூட அப்பப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லுது. இது எனக்கு ஒரு பாடம். நான் சூர்யாக்கிட்டே டைரெக்டாக பேச போகிறேன். யாரையும் நம்பி நான் இல்லை. எனக்குன்னு நான் கையை உண்டி ஒரு ஆத்திர அவசரம்னா செலவு பண்ணணும்னா நான் என் உங்ககிட்டையும் கையேந்த முடியலை, யாருக்கிட்டையும் போய் கேட்குற நிலைமையிலையும் நான் இல்லை. இனிமேல் யாருக்கிட்டையும் காசு வேணும்னு கேட்கவும் மாட்டேன். நேற்று எடுத்த மு முடிவில் நான் உறுதியாக இருக்கேன்ருவேன். இனிமேல் எனக்குன்னு சொல்லி யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் ஒரு பத்து பத்து பர்சன்ட், ஏ அட்மின் வேலை பார்க்குறவனே பத்து பர்சன்ட் சம்பளம் வாங்குறான். இந்த வேலைக்கு காரணமாக இருந்து வீடியோ போட்டு சம்பாரித்து கொடுக்குறான்னா ஒரு பத்து பர்சன்ட் எடுக்கக்கூடாதா? யாரால் அந்த வருமானம் வருது சூர்யாவுக்கு?
என்னால் தானே. இப்போ நான் அந்த வீடியோ போட்டேன்னா இதில் ஒரு பத்து டாலர் வந்தால் அதில் பத்து பர்சன்ட் ஒரு எட்நூறுரூவா வைங்க கணக்கு. ஒரு பத்து டாலர் வருதுன்னா அதில் வந்து எண்பது ரூபா யாருக்கு போகுது? அட்மினுக்கு போகுது. இது யார்? நம்மளுக்காக வீடியோவை ப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணுறவன், சாரி அது வரமாட்டேங்குது வாயில், ப்ரொடியூஸ் பண்ணுறவன் அவனுக்கே பத்து பர்சன்ட் போகுது. அந்த வீடியோவை உருவாக்குற எனக்கு, அதாவது ரிலீஸ் பண்ணுறவன், சாரி சாரி இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி விளம்பரம் வைக்கிறவனே பத்து பர்சன்ட் சம்பாதிக்கும் போது அந்த விளம்பரத்துக்கு காரணமாக இருக்கிற ஒரு நான் தான். நான் இல்லைன்னா அந்த வீடியோ இல்லைல்ல, நான் இந்த வீடியோ போடலைன்னா அந்த விளம்பரமே வைக்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது நான் வீடியோ போட்டால் அதில் பத்து பர்சன்ட் ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா அந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற நான் நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் அந்த வீடியோவுடைய ஓனர். அப்போ எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் நான் எடுத்துக்கிற கூடாதா? இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு வீடியோவுக்கு எண்பது ரூபா எடுத்தாலும் மாதம் எனக்கு வந்து ஒரு எட்டாயிரரூவா வராதா? நான் மாதம் ஒரு பத்தாயிரரூவா சேமிக்கக்கூடாதா? மாதம் பத்து ரூபா பத்து ரூபா சேமிச்சேன்னா எனக்கு அழகாக ஒரு பத்து மாதத்தில் ஒரு லட்ச ரூபா. அடுத்த வருஷம் எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி விசேஷம் வரும்போது அந்த ஒரு லட்ச ரூபாவிலேருந்து எடுத்து நான் செலவு பண்ண மாட்டேனா? அந்த காசில் பிரியாணி போட மாட்டேனா? இல்லை எனக்கே முடியாமல் போகுது, அந்த ஒரு லட்சத்தை எடுத்து எனக்கு நான் வைத்தியம் பார்த்துக்கிற மாட்டேனா? யார் கையும் நான் எதிர்பார்க்குற சூழ்நிலை தேவையில்லையில. எதுக்காக போட்டுக்கிட்டு எல்லாரும் போய் அந்த அம்மா கிட்ட அவனுக்கு என்ன லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன், அவனுக்கு எதுக்கு நீங்கள் சட்டை எடுத்து கொடுக்குறீங்க, அவனுக்கு எதுக்கு நீங்கள் துணிமணி எடுத்து தர்றீங்க, அவனுக்கு எதுக்கு குற்றாலத்துக்கு காசு போடுறீங்க, அவனுக்கு எதுக்கு அவங்க அம்மா விசேஷத்துக்கு நீங்கள் செய்கிறீங்க, எல்லாம் நீங்கள் சொல்லி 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 அந்த அம்மாவை வந்து மாற்றிட்டீங்க. சரியா? ரொம்ப சந்தோஷம். உங்களை உங்களுக்கு பேடு கமெண்ட் போட்டு ஏற்றி விட்டீங்களேடா, உங்களுக்கு சொல்கிறேன் மன மகிழ்ச்சி. ஏன்னா இதனால் எனக்கு ஒரு பாடம் தானே, இன்னொரு நானும் என்னை மாற்றிக்கிறணும்ல, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறீங்க நீங்கள். இதை வந்து வாய்ப்பை உருவாக்கி விடுறீங்க. அடுத்தவனை நம்பாத, அடுத்தவங்களை நம்பாத, யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்காத, உன் சொந்த காலில் நில்லு. அப்போ நீ வந்து உன் வருமானத்தை உனக்குன்னு எடுத்து வை. இப்போ காசு இல்லாமல் இருந்தால் எது எதுக்கோ நீ போன, இன்றைக்கி உனக்குன்னு ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும் போது உன் பெத்த தாய்க்கு செய்கிறதுக்கு இன்றைக்கி யாருமே இல்லாமல் நாதி இல்லாதவன் மாதிரி அனாதையாக நிற்கிறியே, இது உனக்கு தேவையா? இதை உணர்த்துறதுக்காக தான்டா உலகமே உனக்கு சொல்லுச்சு. எல்லா காசையும் கொண்டு போய் கூமாப்பட்டிக்கிட்ட கொடுக்காத, கூத்தியாவ வாயில் போடாத, அவள் கவட்டைக்குள்ளே போட்டு நெப்பாத அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே நான் கேட்காம போனேனே, இப்போ நான் அனுபவிக்கிறேனே அப்படின்னு நான் போகிறேன். அவ்வளோதான். இதில் சுமி தான் எனக்காக இன்றைக்கி சப்போர்ட் பண்ணி காலையில் பேசியிருக்காங்க. உங்களுக்கு பணம் வேணுமா என்கிட்ட சொல்லுங்கள், என் நகையை தர்றேங்க, கொண்டு போய் அடகு வைங்க, நல்லபடியாக உங்கள் அம்மாவோட விசேஷத்தை நீங்கள் இது பண்ணுங்கள், நாங்களும் வர்றோம், சம்மதக்காரமையும் கூட்டிகிட்டு வர்றேன், பேரன் பிள்ளைங்களாம் எல்லாம் உட்காந்து கூட செய்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ஆதரவாக பேசியிருக்கு. அதனால தான் சுமிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் போய் முன்னால் நிற்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வர்றாங்கங்கிறதுக்காகத்தான். என்ன தான் இருந்தாலும் எங்களுக்குள்ள மனஸ்தாபமும் வேறு எதுவும் மனக்குமுறல்கள் இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக போகிறதுக்கு காரணம் இதுதான்.
என்ன இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் வருவாங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக தான் இதை நான் ஏற்றுக்கிறேன். மற்றபடி யார் மனசும் புண்படும்படி நான் பேசியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் என்னுடைய நிலைமையை தான் நான் சொன்னேன், வேறு ஒன்றுமே கிடையாது. யாரையும் வந்து நான் இதில் வந்து ஏற்றி வச்சு இறக்கி வச்சு பேசுறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அவங்கவுங்க சூழ்நிலை இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நேற்று வரைக்கும் நல்ல ஒரு இதில் தான் இருந்தேன். இன்றைக்கி அந்த அண்ணனுக்கும் ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது யாருமே குரல் கொடுக்கல, யாருமே முன் வந்து நிற்கலை. அப்படிங்கும்போது நான் யார்கிட்டையும் வந்து இதை பற்றி சொல்லி அழ வேண்டிய அவசியமும் கிடையாது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். எல்லாத்துக்கும் என் அம்மா இருக்குது. இவ்வளவு நாள் எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நான் படுற கஷ்டம், வேதனை, வலிகளை அந்த அம்மாவே எனக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். என் பெத்த தாயே எனக்கு ஒரு வழியை காட்டும். என் மகனே நீ கண் கலங்காதடா, உனக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வழியை காட்டும். நடக்கும், எல்லாம் நல்லாவே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.